பிலாத்து ஊராட்சியில் வீராசாமிநாதன் அறக்கட்டளை மற்றும் திண்டுக்கல் K.T மருத்துவமனை இணைந்து நடத்திய இலவச பொது மருத்துவ முகாம். வடமதுரை ஊராட்சி ஒன்றியம் பிலாத்து ஊராட்சியில் வீராசாமிநாதன் அறக்கட்டளை மற்றும் திண்டுக்கல் K.T மருத்துவமனை இணைந்து நடத்திய இலவச பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த முகாமை வீராசாமிநாதன் அறக்கட்டளை நிறுவனரும் திமுக வேடசந்தூர் தெற்கு ஒன்றிய செயலாளருமான வீராசாமிநாதன் தலைமை தாங்கி துவக்கி வைத்தார். இதில் எலும்பியல் துறை, பெண்கள் நல மருத்துவம், பொதுநல மருத்துவம், மூட்டு தேய்மானம், மகளிர்களுக்கான கர்ப்பப்பை சம்பந்தமான சிகிச்சை, கர்ப்பிணி பெண்களுக்கான மருத்துவ ஆலோசனை மற்றும் ஸ்கேன் இலவசமாக செய்யப்பட்டது. எழுபத்தி இரண்டு வயதுக்கு மேற்பட்டோருக்கு இலவசமாக மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை மற்றும் ஸ்கேன், மருந்துகள் என அனைத்தும் இலவசமாக வழங்கப்பட்டது. டயாலிசிஸ் நோயாளிகளுக்கு இலவசமாக டயாலிசிஸ் செய்யப்பட்டது. இந்த முகாமில் சுற்று வட்டாரத்தை சேர்ந்த ஏராளமான கிராம மக்கள் கலந்து கொண்டு சிகிச்சை பெற்றனர். இதில் திண்டுக்கல் K.T மருத்துவமனை மருத்துவர்கள் துரை, ஸ்வர்ணபிரியா, திமுக வடமதுரை மேற்கு ஒன்றிய செயலாளர் சுப்பையன், வடமதுரை நகர செயலாளர் கணேசன், ஒன்றிய பொருளாளர் செந்தில் முருகன், நெசவாளர் அணி அமைப்பாளர் சொக்கலிங்கம் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
மெதுவா பொறுமையா வாங்க, எல்லாத்துக்குமே சாப்பாடு இருக்கு, பொறுமையா வாங்க.